Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய பனியன் கம்பெனிகளுக்கு ஃபேமஸான திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு குடும்பத்தினர் பாதி விலைக்கு ஒரு வீட்டை வாங்கி அதன் பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது திவ்ய பாரதி அப்படின்றவங்க தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய பெரியப்பாவின் குடும்பத்திற்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமெயில் ஷேர் பண்ணிய திவ்ய பாரதியோட பெரியப்பாவின் பெயர் சூரியமூர்த்திங்க. இவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா இவருடைய மனைவி, 5 வயசுல ஒரு பையனும் 3 வயசுல ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஒயின் ஷாப்ல தாங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. இவங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான வருமானம் இருந்தாலுமே வந்து இவங்களுடைய வீடு வந்து வாடகை வீடு தாங்க. அதனால இந்த சூரியமூர்த்தியும் அவங்களுடைய மனைவி வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது எப்பாடுபட்டாவது சொந்தமாக ஒரு இடமோ அல்லது வீடோ வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி தாங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு தெரிந்த தெரியாத நபர்கள் கிட்ட பூராமே வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க காட்டக்கூடிய இடங்கள் பூராமே வந்துட்டு வெண்ணிலா பத்திரம் தாங்க இருந்திருக்குது. அதாவது பட்டா இல்லாமல் வெண்ணிலா பத்திரம்னு எழுதி கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கு எப்பொழுது உரிமையாளர் வருவாரோ அப்படி வரும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தாங்க அந்த மாதிரி இடத்த வந்து நம்ம வாங்க வேணாம், நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல இடமா கிடைச்சா மட்டும் நம்ம வாங்குவோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படி இடங்களுக்காக அலைஞ்சு ஒரு 3 மாதங்கள் கடந்திருக்கும். அந்த சூழ்நிலை தான் இவருக்கு தெரிந்த ஒரு புரோக்கர் இவருடைய வீட்டுக்கே வந்திருக்காரு. அப்படி வந்த பிறகு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருந்திருக்குது, நீங்கள் இடம் வாங்கி அதன் பிறகு வந்து வீடு கட்டுறது வந்து ரொம்ப சிரமம். ஆனால் உங்களுக்கு வீடோட இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வாங்குறது வந்து ஈஸி தான். அது கொஞ்சம் பழைய வீடெல்லாம் கிடையாது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் தான் இருக்கும் அந்த வீடை கட்டி. அந்த வீட்டோட உரிமையாளர் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க, வட மாநிலத்தக்காரங்க. அதனால அந்த வீடு வந்து இப்போ பாதி விலைக்கு விற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த வீடை வந்து பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து இந்த புரோக்கர் சொல்றாருங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு அந்த புரோக்கர் கூடயே இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே அந்த வீடை போய் பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த புரோக்கர் ஏற்கனவே சொன்னார் இல்லையா, அந்த வீடு வந்து ஒரு அவுட்டர் பகுதியில் அமைஞ்சிருக்குண்டு. அதே மாதிரி தாங்க சுற்றி ஒரு 2-3 வீடுகள் தாங்க தள்ளி தள்ளி இருந்திருக்குது. இவங்க இருக்கக்கூடிய அந்த சிட்டி பகுதி இருக்கு இல்லையா, அந்த சிட்டி பகுதியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தாங்க அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டோட அமைப்பை பற்றி சொல்லணும்னா ஒரு பிளாட்ல, அதாவது 2.75 சென்ட்ல கட்டப்பட்ட ஒரு வீடு தாங்க. சுற்றியும் கம்பி வேலி போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு 2.5 சென்ட்ல கட்டி 1/4 சென்ட் வந்து இடம் வந்து நிறையா விட்டுருக்காங்க, எக்ஸ்ட்ரா புழங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அந்த கம்பி வேலி கிட்ட இருக்கக்கூடிய கேட்டை திறந்து வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சூரியமூர்த்தியும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் வீடு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதன் பிறகு இந்த புரோக்கர் கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த வீடை வாங்கணும் அப்படின்னா வந்து எவ்வளோ விலை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
அந்த புரோக்கர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த வீட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து நம்ம பேசி பார்க்கலாம், இன்னும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சூரியமூர்த்தியுமே அந்த வீட்டோட உரிமையாளரை வந்து வர சொல்லுங்க, எங்களுக்கு வந்து வீடு பிடிச்சிருச்சு, அவுட்டர் பகுதியாக இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி நாங்கள் வீடை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம், நீங்கள் அவரை வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம நேரடியாக என்ன பேசணுமோ அது மாதிரி பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிவெடுத்துட்டு இவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துறாருங்க இந்த சூரியமூர்த்தியும் அவங்களுடைய குடும்பத்தினரும். இப்படி இவங்க பேசி முடிச்சா கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த வீட்டோட உரிமையாளர் இருக்கார் இல்லையா, அவர் நேரடியாகவே அவருடைய வீட்டுக்கு வந்துடுறாருங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு ஃபோன் பண்ணி எங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் நேரடியாக வந்துருங்க, வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சூரியமூர்த்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்களுடைய மனைவி மட்டும் அவங்களோட பசங்க இருக்காங்க இல்லையா, எல்லாத்தையுமே அவங்களோட வீட்டிலேயே விட்டுட்டு இந்த புரோக்கரை கூட்டிகிட்டு அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த வீட்டோட உரிமையாளரை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. ஃபைனலாக அந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர் வந்து என்ன சொல்றாருன்னா, வீடை வந்து 6 லட்சம் தான் சொல்லியிருந்தேன், உங்களுக்காக 5.50க்கு வந்து ஃபைனலாக முடிச்சுக்கலாம், அதுக்கு கீழே வந்து குறைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இந்த சூரியமூர்த்தி வந்து கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணவே கிடையாது. ஏற்கனவே இந்த வீடு வந்து அவுட்டர் பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது, அதனால நாங்கள் வந்து உறவுக்காரங்க யாராவது வந்துட்டுனா கூட வந்து அவங்கள பைக்கில் தான் நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு கொண்டு வர மாதிரி இருக்கோம், பக்கத்தில் வீடுமே தள்ளி தள்ளி தான் இருக்குது, அதனால் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், இல்லைன்னா எங்களுக்கு இந்த வீடே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த வீட்டோட உரிமையாளர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒத்து வந்துட்டாருங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எவ்வளோ பட்ஜெட் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஃபைனலாக வந்து ஒரு 5 லட்சத்துக்கு தான் கேட்டிருந்திருக்காரு. அதனால் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பட்ஜெட்டுக்கே இந்த வீடை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாருங்க. அப்படி சொல்லி முடிச்சது பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களாக வந்து இந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர் வந்து அந்த வீட்டிலே தாங்க தங்கியிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து அந்த பத்திரம் போட்டு அந்த வீடை வந்து இவங்களுடைய பேருக்கு வந்து மாற்றம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த வடமாநிலத்தை சேர்ந்த அந்த நபருடைய பேர் வந்து திவாகருங்க. அந்த திவாகர் வந்து பத்திரம்லாம் போட்டு முடிச்சது பிறகு இந்த சூரியமூர்த்தியை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்து பாருங்க, வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சில விஷயம் பேச வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த சூரியமூர்த்தியை கூட்டிகிட்டு இவங்க புதுசாக வாங்கியிருக்காங்க இல்லையா அந்த வீட்டுக்கே போறாருங்க. அப்படி வீட்டுக்கு போன பிறகு சுற்றி முற்றி எல்லா இடத்தையும் காட்டிட்டு இருக்காரு. அதன் பிறகு வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த வீட்டுக்கு பின்னாடி கால் செண்டு இடம் இருக்குது இல்லையா, அதில் வந்து இவங்க வந்து தோட்டம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த வீடை பார்க்கும் பொழுதே நினச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த ஒரு காரியமும் பண்ணாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வீடு வந்து ஓடைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது, அதனால வந்து கீழே வந்து ஸ்லாப் கல்லாக போட்டு நான் மூடி வச்சிருக்கேன். அந்த கல்லை பூரா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இடத்துல பூரா மண்கள் நிறையா இருக்கு இல்லையா, அதில் வந்து விஷப்பூச்சிகளாக வீட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து கஷ்டப்பட்டு அந்த இடத்துல பூரா கல்லை போட்டு மூடி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அதுக்கு பிறகு இந்த சூரியமூர்த்தியுமே வந்து சரி நீங்கள் சொல்கிறது வந்து சரிதான், நான் அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாருங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு இவங்களுடைய மனைவி மட்டும் கூடி இருக்கக்கூடிய அவங்க பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும் இல்லாமல் இவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாத்தையுமே வந்து வீடு வாங்கின விஷயத்தை வந்து சொல்கிறாங்கங்க. அப்படி வீடு வாங்கின விஷயத்த சொன்ன பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலகட்டத்திற்கு பிறகு தாங்க அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரியே பால் காய்ச்சுக்கு முந்தைய நாள் வந்து அந்த வீட்டை எல்லாமே சுற்றி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய கூட இருக்கக்கூடிய உறவுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு சிலர் வந்து கூட்டிகிட்டாங்க போயிருக்காங்க. அப்படி எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க.
மறுநாள் காலையில் நம்ம பால் காய்ச்சி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தாங்க கிளம்பி வந்திருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இவங்க எல்லாருமே வந்து வெள்ளனமாக அந்த வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இவங்களுடைய உறவுக்காரங்கிட்ட பூராமே ஆல்ரெடி இன்வைட் பண்ணியிருப்பாங்க போலங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா சந்தோஷமாக கொண்டாடிட்டு மறுபடியும் இவங்களுடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு போன பிறகு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு தான் அங்கே இருக்கக்கூடிய ஜாமான்களை பூராமே வந்து இந்த புது வீட்டை வந்து சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இவருக்கு தெரிந்த ஒரு வண்டிக்காரரை வந்து ரெடி பண்ணி அந்த வீட்டுக்கே போகணும், ஜாமான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து காலி பண்ணி போகிறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த வண்டிக்காரர் வந்து என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாமான்களை பூரா ஏற்றிக்கிட்டு இவங்க புதிதாக வாங்கியிருக்கக்கூடிய அந்த பழைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்கங்க. அப்படி நிற்கும் பொழுது வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கேட்டை திறந்துட்டு அந்த முன்னாடி கதவு இருக்கு இல்லையா, அதை வந்து திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த சூரியமூர்த்திக்கு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்காரருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வீட்டுக்குள்ள பால் காய்ச்சி விழா பண்ணுறதுக்காக வந்து நிறையா இது சுத்தம் பண்ணிட்டு ஏகப்பட்ட இடத்துல வந்து அடுக்கி வச்சிருந்தாங்க இல்லையா பொருட்கள் எல்லாம், அது எல்லாமே வந்து அப்படி பிச்சு தூக்கி வீசின மாதிரி இருந்திருக்குது. என்னது இப்படி கந்தர்கோலம் கிடக்குது அப்படின்ற மாதிரி தாங்க மிரண்டு போயிருக்காங்க. அந்த சமயத்தில் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச அடுத்த நிமிஷமே அந்த வண்டிக்காரருக்கு இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு அப்படின்றது வந்து தெரிய வந்துருச்சுங்க. எதனால அவருக்கு இந்த மாதிரி அறிகுறி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த வண்டிக்காரர் வந்து சாமி ஆடக்கூடிய ஒரு நபர் தாங்க. அதனால தாங்க அவருக்கு அந்த வீட்டில் வந்து என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சிருச்சு. இருந்தாலுமே இந்த வீடை வந்து கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க பாதி விலைக்கு, அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல வேணாம், பயந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, அது ஒன்றும் இல்லைனா வீட்டுக்குள்ள வந்து எலி நிறையா தெரியும் போல, அதனால தான் இந்த மாதிரி கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்குது, நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து ஆறுதல் சொல்றாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஜாமான்களை எல்லாமே அடுக்கி வச்சுட்டு இந்த வண்டிக்காரருக்கு வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுத்துட்டு அவங்க வந்து அனுப்பிச்சு வச்சுறாங்கங்க. அப்படி வீட்டுக்கு குடியேறி கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் இவங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனால் அதுக்கு பிறகுதான் இவங்களுடைய வாழ்க்கையிலே அமானுஷ காற்று வீச ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு இந்த சூரியமூர்த்தியோட மனைவி வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தோட்டமாடி பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தா இவங்களுடைய கணவர் வந்து பக்கத்தில் வந்து என்னமா ஏன் உத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து தோட்டம் வச்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்காரர் வந்து இந்த இடத்துல வந்து தோட்டம் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரே, இது நம்ம காசு கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்கின வீடு, நம்ம ஏன் தோட்டம் வைக்கக்கூடாது, அதுக்காக ஏன் இப்படி தடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதன் பிறகு அந்த சூரியமூர்த்தி ஏற்கனவே அந்த வடமாநிலத்தை சேர்ந்த அந்த திவாகர் சொன்னார் இல்லையா, அதே விஷயத்தை தாங்க மறுபடியும் சொல்றாரு. இந்த வீடு ஓடைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே கீழே பூரா கல்லை போட்டு வச்சிருக்காங்க. அந்த கல்லை பூரா எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து விஷப்பூச்சிகள் வீட்டுக்குள்ள வந்துருமா, நம்ம வேற சின்ன பசங்களை வேற வீட்டில் வச்சிருக்கிறோம், அதனால அவர் சொல்றதா நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு அவங்களுடைய மனைவி வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே கிடையாது. நீ வேணா வந்து விஷ மருந்தை வாங்கி வை, பூச்சிகளை பூரா நம்ம கொன்றுவோம், அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து தோட்டம் போட்டுட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு தேவைப்படுற அன்றாட வாழ்க்கையில தேவைப்படும் இல்லையா, கத்தரிக்காய் தக்காளி அந்த மாதிரி ஒரு சில செடிகள் பூரா நம்ம வளர்ப்போம்யா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சூரியமூர்த்தி வந்து என்ன சொல்றான்னா, நீ சொல்ற மாதிரி வந்து அதுக்கான மருந்தை வந்து நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அதுவரை இந்த இடத்த வந்து நீ வந்து பக்கத்திலே போக வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து வார்ன் பண்றாரு.
இந்த நிகழ்வு நடந்த அன்றைய இரவு தோராயமாக 11 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்தில் இந்த சூரியமூர்த்தி அவருக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம்ல வந்து கட்டில வந்து உட்காந்துருக்காரு. அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய மனைவியை கூப்பிட்டு பீரோல வந்து ஒரு ஃபைல் இருக்குமா, அதை வந்து எடுத்துட்டு வா, கணக்கு பார்க்கணும், நாளைக்கு வந்து எங்களுடைய கடையில வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாருங்க. இதை கேட்ட பிறகு உங்களுடைய மனைவி வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பீரோல்கிட்டே நெருங்கி போயிட்டாங்கங்க. அந்த பீரோல் வந்து அவசரத்தில் தூக்கி வைக்கிறாங்க அப்படின்றக்காக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரூம்ல வச்சுட்டாங்கங்க. அதனால அந்த ரூம் கிட்டே நெருங்கி போயிட்டு அந்த பீரோல் கதவை வந்து சாவி போட்டு திறந்துட்டு இருக்காங்க. திறந்த அடுத்த நிமிஷம் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீரோல திறந்த அடுத்த நிமிஷமே 3 வயசு குழந்தை வந்து வெளியேறி ஓடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தவ்வி குதிச்சுட்டு ஓடி இருக்குங்க. இதை பார்த்துட்டாங்க ஆணு கத்திட்டாங்க. இவங்க போடக்கூடிய சத்தத்தை கேட்டு இவங்களுடைய கணவர் வந்து என்னாச்சுமா, ஏன் இப்படி கத்துற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க, பீரோ கதவை திறந்த அடுத்த நிமிஷமே பீரோக்குள்ள இருந்து யாரோ ஒரு குழந்தை வந்து ஓடுன மாதிரி தெரிஞ்சுச்சு. அது வந்து நம்மளுடைய பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணோட வயசுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை மாதிரி தான் தெரிஞ்சு, அது எப்படி இதுக்குள்ள வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்களுடைய கணவர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னம்மா சொல்லிட்டு இருக்கா, பீரோக்குள்ள இருந்துட்டு யாராவது வந்து பெண் குழந்தை வந்து ஓடுமா, நீ என்ன பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு குடி வரும் பொழுதே வந்து சுத்தி இருக்கக்கூடிய பொருளை பூரா வந்து களைச்சு போட்டுருந்துச்சு இல்லையா, அதனால இந்த வீட்டில் வந்து எலி இருக்கும், பூனை கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய மனைவிக்கு வந்து கொஞ்சம் கூட இதை வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. பூனையா இருந்தாலுமே வந்து சின்ன உருவமா தானே தெரியும், இது ஒரு பெண் குழந்தை ஓடி போன மாதிரி நான் வந்து தத்ரூபமா பார்த்தேங்க, நீங்க ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய கணவர் வந்து சமாதானப்படுத்தி சரி விடுமா நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உங்களோட மனைவியை கூட்டிகிட்டு அந்த ஃபைலை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்கங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு கணவன் மனைவி வந்து அவங்க ரூம்ல வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய மனைவி வந்து டக்குன்னு தூக்கத்திலிருந்து முழிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு சத்தம் வந்து கீச்சு கீச்சுன்னு கேட்டிருக்குது. என்ன அது சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மேலே இருக்கக்கூடிய விட்டத்தை அந்த ஃபேன் தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த இடத்த பார்த்துருக்காங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க படுத்துக்கக்கூடிய இடத்துல இருந்து மேலே இருக்கக்கூடிய விட்டத்துல அதே மாதிரி அவங்க பார்த்தாங்களே பெண் குழந்தை, அப்படியே தலைகீழ அந்த செவரில் வந்து அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடிட்டு இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு ஆடு கத்திட்டாங்க. அதே மாதிரி என்னமா ஆச்சு, ஏமா அப்படி கத்திட்டு இருக்க அப்படின்றவனே மேலே பாருங்க மேலே பாருங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனைவி சொல்லியிருக்காங்க. மேலே ஒண்ணுமே இல்லையம்மா, ஏமா அப்படி தூக்கத்துல இருந்து உளறிட்டு இருக்க, கெட்ட கனவு எதுவும் கண்டுருப்ப போல அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஆறுதல் படுத்திட்டு அவங்க வந்து படுக்க வச்சிருக்காங்க. அப்பவே இந்த சூரியமூர்த்தியோட மனைவிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. என்னடா அது நம்மளுடைய கண்களுக்கு அந்த உருவம் தெரியுது, ஆனா என்னுடைய கணவருடைய கண்களுக்கு வந்து தெரியவே இல்லையே, இது என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அன்றைய இரவு புறம் தூக்கமே இல்லைங்க அவங்களுக்கு. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு உங்களுடைய கணவருக்கு வந்து அன்றைய பொழுது வந்து விடுமுறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வெளியே கடைக்கு போய் அந்த விஷப்பூச்சிகளை பூரா அழிக்கிறதுக்காக மருந்து வாங்கிட்டுறமா அப்படின்ற மாதிரி கிளம்பி விஷப்பூச்சிகளை அழிக்கிறதுக்காக மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டாருங்க. இதை பார்த்தது இவங்களுடைய மனைவிக்கு வந்து ஒரே சந்தோஷம். இன்னைக்காவது வாங்கிட்டு வந்துட்டீங்களே, மொதல் அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி இந்த கணவன் மனைவி இருவருமே வந்து அந்த கொல்லப்புறத்துக்கு பின்னாடி இருக்கு இல்லையா இடம் தோட்டம் மாதிரி, அந்த இடத்துக்கு போயிட்டாங்கங்க. அப்படி போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய கற்களை பூரா தூக்குறாங்கங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா அங்கே அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த திவா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பெரிய பெரிய ஸ்லாப் மாதிரி இருக்கக்கூடிய கல்லை தாங்க போட்டு வச்சிருக்காரு. அந்த கல்லை பூரா தூக்கி தூரமாக கடாசிறாங்கங்க. அதன் பிறகு கீழே போய் பார்க்குறாங்க, சுற்றி வந்து செடிகள் புதர்களாக வந்து மண்டி போய் கிடக்குது. அதே மாதிரி ஒரு மண்வெட்டியை வச்சு எல்லா இடத்தையும் வந்து கிளறி விட்டுருக்காங்க.
அந்த சமயத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும் மேடு மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. என்னது இந்த இடம் மட்டும் மேடு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த சூரியமூர்த்தி மண்வெட்டி எடுத்து ஓங்கி வெட்டுறாரு. வெட்டின அடுத்த நிமிஷமே கீழே வந்து டிங்குன்னு சத்தம் கேட்குது. என்னடா அது ஒரு மாதிரி சத்தம் கேட்குது, ஒரு கண்ணாடியில எதுவும் மோதிருச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. இவர் நினைக்கக்கூடிய விஷயம் வந்து சரிதான். அந்த இடத்துல வந்து கண்ணாடி கோலை மாதிரி ஒரு 1.5 இன்ச்சில் வந்து கிடக்குது. அந்த கண்ணாடி கோலை எடுத்து கையில வச்சு பார்த்துட்டு இருக்காரு. இந்த கண்ணாடி கோலை எப்படி இங்கனுக்குள்ள வந்திருக்கிறோம், இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தூக்கி போட ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் உங்களுடைய மனைவி வந்து அந்த பாட்டிலை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து பார்த்துட்டு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து வாங்கி பார்க்குறாங்க. அழகா இருக்குது இந்த பாட்டில், இத்தனை இன்ச்சில் வந்து இப்படி குட்டியோண்டு ஒரு பாட்டில் இருக்கிறத நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த பாட்டிலோட மூடி வந்து கழட்டுறாங்கங்க. கழட்டின அடுத்த நிமிஷமே டம்முன்னு வெடி வெடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இந்த சத்தம் வந்து எங்கேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணவன் மனைவி அவங்களோட வீட்டுக்குள்ளேயே எட்டி போய் பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது இவங்களுடைய இருவருக்குமே வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஹாலோட மையப்பகுதியில் வந்து இருக்கக்கூடிய அந்த டியூப்லைட் வந்து வெடிச்சு சிதறி இருக்குது. இதை பார்த்து தாங்க இவங்க இருவருமே வந்து மிரண்டு போயிட்டாங்க. என்னமாச்சு திடீர்னு ஏன் இப்படி வெடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இது பெரிய பிரச்சனையே கிடையாது, இது கரண்ட் ஷார்டேஜ் ஆனால தான் இந்த மாதிரி நடந்திருக்குது, வேற ஒரு பல்பை வாங்கி போட்டுக்கோமா அப்படின்ற மாதிரியே உங்களுடைய மனைவி கிட்ட இந்த சூரியமூர்த்தி சொல்லியிருக்காரு. ஆனா இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தாங்க பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய நிகழ்வு ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய இரவு தோராயமாக ஒரு 12 மணி இருந்திருக்குங்க, நடுநிசி நேரம். இந்த கணவன் மனைவி வந்து அவங்களுடைய ரூம்ல வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய மனைவிக்கு வந்து ஒரு கெட்ட கனவு வருது. அந்த கனவுல வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு நபர் உங்களுடைய ரூம் வாசல் முன்னாடி வந்து இப்படி வான உயரத்துக்கு நிற்கிற மாதிரி தெரியுதுங்க. அப்படி நிற்கக்கூடிய அந்த நபர் வந்து பக்கத்தில் நெருங்கி வந்துட்டாரு. இதை உங்களுடைய மனைவி வந்து டக்குன்னு முழிச்சு பார்க்குறாங்க. யார் நீ, ஏன் இந்த இடத்துல வந்து நிற்கிற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் பக்கத்தில் படுத்துக்கக்கூடிய உங்களுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவருடைய காலை பிடிச்சி தர தரன்னு அப்படி கட்டிலேருந்து கீழே இழுத்து போட்டுருதுங்க. அப்படி இழுத்து போட்ட அந்த உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கணவருடைய அந்த காலை பிடிச்சி இழுத்துட்டு அப்படி வீட்டோட வாசலுக்கு முன்னாடி வந்து தூக்கி எரிஞ்சிருக்குது. இதை பார்த்துட்டு உங்களுடைய மனைவி வந்து கதறி போய் கத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த வீட்டு வாசலுக்கு முன்னாடி நெருங்கி போயிட்டாங்க. தன்னுடைய கணவர் வந்து வெளியே இழுத்து போட்டுச்சு இல்லையா, அதை போய் நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வானோரத்தில் நிற்கக்கூடிய அந்த உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனைவி இருக்காங்க இல்லையா, சூரியமூர்த்தி மனைவி, அவங்களுடைய தலைமுடியை பிடிச்சி அப்படியே வல்கட்டாம பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு அவங்களையுமே வீட்டை விட்டு வெளியே தள்ளி போட்டுருச்சுங்க. அதன் பிறகு வந்து வீட்டோட கதவு வந்து மூடப்பட்டிருக்குது. இவங்க இந்த கணவன் மனைவி வந்து வெளியே நிற்கிறாங்க. இவங்களுடைய கணவர் வந்து வாயில ரத்தம் கக்கின மாதிரி வந்து இப்படி துடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்து நம்மளுடைய குழந்தைகள் இருக்குதே, அதை என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து வெறிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வெறிச்சு பார்த்துட்டு இருக்கும்பொழுது வீட்டோட மேல் தளம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அந்த உங்களுடைய இரண்டு குழந்தைகளுமே வந்து அப்படி மாடியில இருந்து இப்படி தவ்வி குதிச்சு தற்கொலை பண்ணிக்குதுங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே ஆணு கத்தி டக்குன்னு முழிக்கிறாங்க. முழிச்சு பார்த்ததுக்கு பிறகுதாங்க தெரியுது இது எல்லாமே கனவுன்னு தான் இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பாதி வந்து உண்மைதாங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணி முழிச்சு பார்க்கக்கூடிய அந்த இடம் வந்து வீட்டுக்கு வெளியே தாங்க நிற்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட கணவருமே வந்து படுத்து கிடந்திருக்காரு. உடனே டக்குன்னு அவங்களுடைய வாயில வந்து ரத்தம் ஆல்ரெடி கனவுல கக்குனார் இல்லையா, அதே மாதிரி இருக்குதான்னு பார்க்குறாங்க. ஆனால் எந்த மாதிரி ஒரு தடையுமே இல்லை. உடனே எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்ற மாதிரி எழுப்பி விடுறாங்க. அதன் பிறகு அவருமே எந்திரிச்சிட்டாரு. என்னமாச்சு, நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல வீட்டுக்குள்ள அவங்க நம்மளோட குழந்தைகளுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பதறி போய் அவங்களோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச பிறகு பார்க்குறாங்க, இவங்களுடைய பசங்க ரெண்டு பேருமே வந்து எப்பொழுதும் பொழுது தூங்கிட்டு இருந்திருக்காங்க.
அப்பவே இவங்களுடைய கணவன் மனைவி இருவருக்குமே வந்து இந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் இருக்குது அப்படின்றது வந்து தெரிய வந்துருச்சு. இவங்க இருவருமே வந்து மாறி மாறி பேசிக்கிறாங்க. நம்ம எப்படி வெளியே போய் விழுந்தோன்றது தெரியவே இல்லை. அந்த சமயத்தில் வந்து எனக்கு ஒரு மோசமான கனவு வந்துச்சு அப்படின்ற மாதிரி இந்த கணவர் சொல்றாருங்க. இதை கேட்டுட்டு இவங்களுடைய மனைவிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்க சொல்றீங்க, நானும் அந்த மாதிரி தான் ஒரு கெட்ட கனவு கண்டேன், நீங்களும் அந்த கனவு தான் கண்டீங்களா? அதுக்கு பிறகு முழிச்சு பார்த்தா நம்ம ரெண்டு பேருமே வந்து வெளியே கிடக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்பொழுது இவங்க நிற்கக்கூடிய இடத்துல இருந்து யாரோ ஒருத்தர் வந்து உரு உருன்னு உருமுற மாதிரி சத்தம் கேட்குது. அப்படி உருமக்கூடிய சத்தம் வந்து எங்கேருந்து கேட்குது அப்படின்ற மாதிரி வீட்டை சுற்றி வந்து தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கும்பொழுது அந்த வீட்டுக்கு பின்னாடி கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து அந்த சுற்றி தோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இருந்துச்சு இல்லையா, சுத்தப்படுத்துனாங்களே, அந்த இடத்துக்கிட்ட இருந்தாங்க கேட்குது. உடனே அந்த இடத்துக்கிட்ட நெருங்கி போலான்னு பார்க்குறாங்க. ஒரு கதவு மூடி இருக்குது. அந்த கதவை வந்து வலுக்கட்டாயமா திறந்துட்டு இந்த இருவருமே வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அந்த இடத்துல யாருமே இல்லை. என்னமா நடக்குது, இப்பெல்லாம் வித்தியாசமாக நடந்ததே கிடையாதே, இந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி இருவருமே வந்து பயந்து போயிட்டாங்கங்க. அதன் பிறகு தன்னுடைய குழந்தைகளை வந்து எழுப்ப வேணாம், நம்ம வந்து விடிய காலையில் எந்திரிச்சிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வந்து படுக்க வந்துட்டாங்கங்க. ஆனால் இந்த கணவன் மனைவி இருவருக்குமே விடிய விடிய தூக்கமே இல்லை. மறுநாள் காலை விடிஞ்சது பிறகு சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த சூரியமூர்த்தி என்ன பண்றாருன்னா, நான் இன்னைக்கு வேலைக்கு போலாமா, ஒயின் ஷாப்புக்கு நான் லீவ் சொல்லிடுறேன், அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை வீதிக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ பயப்படாம இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த சூரியமூர்த்தி கடை வீதிக்கு போயிட்டாருங்க. அப்படி கடை வீதிக்கு போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய வண்டிக்காரர் ஆல்ரெடி வந்து வீட்டு சாமான்கள்லாம் மாற்றினார் இல்லையா, அந்த நபர் அங்கெல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்காரு. அந்த நபர் இவரை பார்த்தோன்னே வந்து இவர் பக்கத்துலேயே நெருங்கி வந்துட்டாரு. என்னன்னா நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த வண்டிக்காரர் பேசக்கூடிய தோணி எல்லாமே வந்து வேற மாதிரி தெரிஞ்சுக்குது. இதை பார்த்ததுமே இவருமே வந்து ஒரு மாதிரியாக தான் நின்றுட்டு இருக்காரு, முகத்துல குப்புன்னு வேர்த்து. அதை பார்த்தது இவர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னாச்சுன்னா, அந்த வீடு குடியேறின பிறகு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சா, உங்களுடைய வீட்டில் வந்து ஏகப்பட்ட அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நான் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் அந்த வீட்டை வந்து நீங்கள் வந்து இப்போதான் வாங்கியிருக்கீங்க அப்படின்றனால நான் எதுவுமே சொல்லவே இல்லைனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாருங்க. இதை கேட்ட பிறகுதாங்க இந்த சூரியமூர்த்திக்கே ஒரு விஷயம் தோண ஆரம்பிச்சிருக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சி வச்சுட்டு அதன் பிறகு வந்து குடியேறக்காக வந்த பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து சேதாரமாகி கிடந்துச்சு இல்லையா, அதை வந்து இந்த வண்டிக்காரர் வந்து உத்து பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறைச்சிட்டாரு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா அதை வந்து சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி வந்து இந்த வண்டிக்காரர்கிட்ட இந்த சூரியமூர்த்தி கேட்டிருக்காருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த வீடு நல்ல வீடு கிடையாது. அந்த வீட்டில் காலடி எடுத்து வச்ச அடுத்த நிமிஷமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அந்த வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கான வழியை வந்து நீங்க கண்டுபிடிங்க. அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு குழந்தையோட ஆன்மா இருக்குது, அதனால உங்களோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும். நீங்க அதுக்காக வேற ஏதாவது ஒரு மாந்திரிவாதியோ இல்லை கோயில் குளத்துக்கோ நீங்க போய் பார்க்கறது வந்து நல்லதுன்னே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காருங்க. அதே மாதிரி இந்த சூரியமூர்த்தி உங்களோட வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து நடந்த விஷயத்தை பூரா சொல்றாருங்க. அன்றைய பொழுது புறமே வந்து இவங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட புரோக்கர் வந்து இந்த வீடை வந்து வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அந்த புரோக்கர்கிட்டே ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த புரோக்கர் வந்து ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. அதே மாதிரி அன்றைய பொழுது பூரா கடந்துருச்சுங்க. அன்றைய இரவு தோராயமாக 10 மணி இருந்திருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சூரியமூர்த்திக்கு 5 வயசுல ஒரு பையனும் 3 வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்ட்டு. இவங்க எல்லாருமே ஒரே ரூம்ல தாங்க படுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த 3 வயசு பொண்ணு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பையன் வந்து தூக்கமே இல்லாமல் வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கான். அப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்கும்போது இது யாரோ ஒரு பெண் குழந்தை வந்து அழுகிற மாதிரி ஆங்காரமாக சத்தம் கேட்குது.
இந்த சத்தம் வந்து எங்கேருந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணவன் மனைவி அந்த ரூமோட வாசலை வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த இருவருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரூம் வாசலுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை வந்து நின்றுட்டு இருக்குது. யார் இந்த பெண் குழந்தை, இந்த இடத்துல வந்து எப்படி வந்தா அப்படின்ற மாதிரி வந்து உத்து பார்த்துருக்காங்க. அதே சமயத்தில் இந்த இருவரும் வந்து அவங்களோட இந்த சின்ன பையன் இருக்கா இல்லையா, அவனை அந்த பெட்லேயே படுக்க வச்சுட்டு இவங்க இருவரும் வந்து அந்த ரூம் வாசல்கிட்டே நெருங்கி போறாங்கங்க. அப்படி நெருங்கி போன அடுத்த நிமிஷமே இவங்களுடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசலுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது வந்து வேறு யாருமே கிடையாதுங்க. இவங்களுடைய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அதே அந்த 3 வயசு பொண்ணு தாங்க. இதை பார்த்துட்டாங்க இவங்க மிரண்டு போயிட்டாங்க. இங்கனுக்குள்ள நிற்கிது, அப்புறம் எப்படி அந்த பெட்டுக்கிட்ட படுத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருவருமே வந்து அந்த பெட்டுக்கிட்ட ஓடி வராங்க தலைதெறிக்க. அதே மாதிரி அந்த பெட்டில் படுத்துருக்கக்கூடிய இவங்களுடைய அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது வந்து போர்வையை பொத்தி தாங்க படுத்துருக்குது. அந்த போர்வையை வந்து நைஸாக விலைக்கு பார்த்துருக்காங்க. விலைக்கு பார்த்த அடுத்த நிமிஷம் இவங்களுக்கு வந்து ஈரக்கொலி நடுங்கி போயிடுச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் தன்னுடைய குழந்தை தான் அந்த பெட்டில் படுத்துருக்குன்னு தானே இவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு 3 வயசுல அந்த பெண் குழந்தை வந்து இவங்களுடைய குழந்தையே கிடையாதுங்க. அப்படியே முகம் புறமே வந்து ஒரு மாதிரி வெளியேறி போன மாதிரி வந்து கோரமான தோற்றத்தோட தாங்க படுத்து கிடந்திருக்குது. இதை பார்த்துட்டாங்க இருவருமே வந்து நடுங்கி போயிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்தில் படுத்துருக்கக்கூடிய உங்களுடைய பையன் இருக்கா இல்லையா, 5 வயசுல அந்த பையனை வந்து பார்த்துருக்காங்க. அவன் எப்பயும் போலதான் அந்த பையன் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கு பிறகுதான் இவங்களுடைய பையனை தூக்கிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியவே வந்துட்டாங்கங்க. அதே மாதிரி இந்த ரூம் வாசலுக்கு வெளியே தன்னுடைய பொண்ணு நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அது எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து தேடி பார்க்குறாங்க. அங்கேயுமே ஆளை காணாம். அதே மாதிரி மறுபடியும் அந்த பெட்ரூம் கிட்ட வந்து பார்க்குறாங்க, அங்கேயுமே ஆளை காணாம். எங்கே போனான்னு தெரியலையே, பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அந்த சமயத்தில் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தோட்டம் மாதிரி இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்தாங்க இவங்களுடைய பாப்பா வந்து அம்மான்னு கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே பதறி போய் இவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கே வந்து ஓடி போறாங்க. அதன் பிறகு பார்க்குறாங்க இவங்களுடைய குழந்தை வந்து ஒரு மூலையில வந்து உட்காந்துட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்குது. பயப்படாதம்மா நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய குழந்தை வந்து கை தாங்களா அப்படி தூக்கிட்டாங்கங்க. அப்படி தூக்குன அடுத்த நிமிஷமே இவங்களுடைய கணவர் இந்த சூரியமூர்த்தி இருக்காரு இல்லையா, டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்த உடனே இவருடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மனைவி ஏற்கனவே பார்த்தாங்களே கனவுல வான் உயரத்துக்கு ஒரு உருவம் நின்றுச்சுன்னு, அதே மாதிரி ஒரு உருவம் வந்து இப்படி வான் உயரத்துக்கு நின்றுட்டு இருக்குங்க. இதை பார்த்துட்டு இவர் வந்து நெஞ்சில கையை பிடிச்சிட்டு ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த குடும்பத்தினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த வீட்டில் வந்து நம்ம ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு வெளியே ஓடிடணும் அப்படின்ற மாதிரி வீட்டை விட்டே வெளியே வந்துட்டாங்க. இவங்க போடக்கூடிய சத்தம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரங்களுக்கு வந்து கேட்கவே கிடையாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடு அப்படின்ட்டு. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி தாங்க இருந்திருக்குது. அதன் பிறகு தாங்க இவங்களுடைய உறவுக்காரங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய உறவுக்காரங்களும் இவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்படி வந்த பிறகு நீங்கள் வந்து எங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்திருக்காங்க, காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே அவங்களுடைய உறவுக்காரங்களே கூட்டிகிட்டு போயிட்டாங்கங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த புரோக்கர் இருக்கார் இல்லையா, அவருக்கு மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த சமயத்தை வந்து அட்டன் பண்ணிட்டாரு. அட்டன் பண்ண அடுத்த நிமிஷமே இந்த சூரியமூர்த்தி வந்து கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னையா வீடு வாங்கி கொடுத்துருக்கா, இந்த வீடு பிறகு சரியான மோசமான வீடியா, அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட அமானுஷமாக நடந்துட்டு இருக்குது, ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் எங்களால் வாழ முடியாது அப்படின்ற மாதிரி வந்து ஓன் அழுதுருக்காருங்க. அதன் பிறகு அந்த வீட்டோட புரோக்கர் வந்து மறுபடியும் உங்களுடைய இடத்துக்கே வந்துட்டாரு. அப்படி வந்த பிறகு வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாது, அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த நபர் தான் இந்த மாதிரி வந்து எனக்கு வீடு விற்று கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இங்கே நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்லவே இல்லை. நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அதே சமயத்தில் அந்த வட மாநிலத்தை சேர்ந்த அந்த திவாகர் அப்படின்றவர்கிட்ட விஷயத்தை அப்புறம் சொன்ன பிறகு அவர் நேரடியாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் கடந்துருச்சுங்க. மறுநாள் தான் அவர் வந்து கிளம்பி வந்திருக்காரு. அப்படி கிளம்பி வந்த பிறகு தாங்க நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, நான் வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் வந்து குடும்பமாக இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்த வாங்கி அதன் பிறகு வீடை கட்டி அங்கே குடி வந்திருக்காங்க. அப்படி அந்த வீட்டுக்கு குடி வந்த பிறகு தாங்க அந்த வீட்டில் வந்து ஒரு துஷ்டமுனி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயமே உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்குது. அதன் பிறகு அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட அமானுஷ்யங்களும் அசம்பாவிதங்களும் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதனால் நம்ம எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களால அந்த வீட்டை விட்டு போகவே முடியல. அந்த சமயத்தில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 3 வயசுல பெண் குழந்தை இருந்திருக்கு. அந்த பெண் குழந்தை திடீர்னு காணாமல் போயிருக்குங்க. சுற்றி முற்றி எல்லா இடத்தையும் தேடிக்காங்க, எங்கேயுமே காணாம். அதன் பிறகு தாங்க அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தோட்டமாக இருக்கு இல்லையா இடம், அந்த இடத்துல தானே அந்த கண்ணாடி பாட்டில் எடுத்தாங்க. அந்த இடத்துல அந்த பெண் குழந்தை வந்து மயக்கம் போட்ட நிலைமையில கிடந்திருக்குது. உடனே பக்கத்தில் போய் பார்க்குறாங்க, அந்த பெண் குழந்தை வந்து கன்னத்தை சேர்த்து பலார்னு அற வாங்கின மாதிரி வந்து படுத்து கிடந்திருக்குது. 3 விரல் பயஞ்சமாக இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பெண் குழந்தையை தூக்கிட்டு மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்கங்க. அப்படி மருத்துவமனைக்கு போன பிறகு தாங்க தெரியுது அந்த பெண் குழந்தை இறந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கடந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கு பிறகுதான் கைதேர்ந்த ஒரு மாந்திரியவாதி இந்த வீடு கூட்டிகிட்டு வந்து அந்த துஷ்டமுனியை வந்து அடக்கி அந்த தோட்டமாக பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து கண்ணாடி கூடையில் போட்டு அடக்கி வச்சோம். ஆனாலுமே அந்த துஷ்டமுனி போனாலுமே எங்களுடைய குழந்தையோட ஆன்மா வந்து இந்த வீட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த மாந்திரிவாதி சொன்னார். அந்த குழந்தையோட ஆன்மா வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, பண்ணோம்னா பாவம் அப்படின்னு சொன்னனால தான் அந்த குழந்தையோட ஆன்மா வந்து நாங்கள் வந்து சுதந்திரமாக விட்டுட்டோம். இருந்தாலுமே எங்களுடைய குழந்தையோட ஆன்மா வந்து இந்த வீட்டில் இருக்குது அப்படின்றனால நாங்கள் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. அதுக்கு பிறகுதான் எங்களுடைய சொந்த ஊரான பீகாருக்கே நாங்கள் கிளம்பி போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அந்த புரோக்கர் மூலியமாக இந்த வீட்டை வந்து வேற யார்கிட்டயாவது வித்தரலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சோம். அதே மாதிரி தான் உங்களுடைய குடும்பமும் இந்த வீடை வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இதை கேட்டுட்டு சூரியமூர்த்திக்கு கோபமே வந்துருச்சு. இதுக்கு முன்னாடியே நீ வந்து சொல்லியிருந்தா இந்த வீட்டில் வந்து முனி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த வீட்டை நாங்கள் வந்து வாங்கிக்கவே மாட்டோமே, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீ தான் வழி சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி அந்த வடமாநிலத்தை சேர்ந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் ஏற்கனவே பார்த்த அந்த மாந்திரிவாதியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதுக்கான செலவு எல்லாமே நாங்களே ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி அந்த துஷ்டமுனியுமே அடக்கிட்டு என்னுடைய குழந்தையோட ஆன்மாவுமே வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகுதாங்க அவர் சொன்ன மாதிரி அந்த மாந்திரிவாதி அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்படி கூட்டிகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்றாருங்க. அப்படி பூஜை பண்ண பிறகு அந்த துஷ்டமுனியை வந்து அவரே எடுத்துட்டு போயிட்டாருங்க. ஏன்னா மாந்திரிவாதிகள் வந்து அந்த துஷ்டமுனி இந்த மாதிரி வந்து கையில வச்சுக்குவாங்க இல்லையா, வசப்படுத்தி. அதே சமயத்தில் அந்த குழந்தையோட ஆன்மா வந்து யாருக்குமே எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாத அளவுக்கு அதை வந்து மாற்றி வச்சுட்டு தாங்க ஒரு இந்த மாந்திரிவாதி அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்காரு. அந்த மாந்திரிவாதி கிளம்பும் போது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தாங்க போயிருக்காரு. இனிமேல் இந்த துஷ்ட முனியாலேயோ அந்த குழந்தையோட ஆன்மாவாலேயோ உங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீங்க நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிட்டு போயிருக்காரு.
இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு பிறகு அந்த வட மாநிலத்தை சேர்ந்த திவாகரன் இருக்கார் இல்லையா, அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணி விஷயத்தை கேட்டிருக்காரு. இப்போ உங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தினர் சூரியமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கு பிறகு அந்த முனியாலேயோ அல்ல அந்த குழந்தையோட ஆன்மாவாலேயோ இவங்களுடைய குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாமல் அமானுஷ்யத்தால் தாக்கம் இல்லாமல் நிம்மதியாக தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் என்னுடைய பெரியப்பாவின் குடும்பத்துக்கு நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு மின்னஞ்சலாக ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை ஷேர் பண்ணிய திவ்ய பாரதிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போல தரமான திருவிழான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.